இசார செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்லவில்லை, போலீஸ் பேச்சாளர். பல்கலைக்கு தகுதி பெற்றும் அனுமதி கிடைக்காத மாணவர்கள் நிர்க்கதியில், குகதாசன் எம்பி சுட்டிக்காட்டு. கிழக்கில் முஸ்லிம் தீவிரவாத குழுக்களின் தலைவராக மருத்துவர். தேசபந்து தென்னகோன் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரிட் மனு தாக்கல். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்லவில்லை என்று நம்பப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக பரவி வரும் வதந்திகள் குறித்து கேட்டபோது அவர் இவ்வாறு கூறினார். இந்த படுகொலை நடந்த சில மணி நேரங்களுக்குள் அவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து சாத்தியமான வழிகளும் அடையாளம் காணப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் பின்பற்றி அடைக்கப்பட்டன. அத்தகைய சூழ்நிலையில் அந்த நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. புலனாய்வு குழுக்கள் தங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு தகவல்களையும் ஆராய்ந்து வருகின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் நிகழும் போது பல்வேறு வதந்திகள் பரப்பப்படுகின்றன. விசாரணைகளை திசை திருப்ப குற்றவாளிகள் இதுபோன்ற தகவல்களை வெளியிடுவது சாத்தியமாகும். இந்த நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய புலனாய்வு குழுக்கள் இன்னும் தீவிரமாக செயற்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த 19ஆம் திகதி கொழும்பு புதுக்கடை 5ஆம் இலக்க நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குடும்ப தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக கூறப்படும் பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறையை மேம்படுத்த வேண்டுமாயின் பாடத்திட்டம், கற்பித்தல் முறைமை, ஆசிரியர் பணிக்கான ஆட்சேர்ப்பு ஆகியவற்றில் பாரிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். நிதி ஒதுக்கீடு, ஆளணி மற்றும் பௌதிக வள பற்றாக்குறைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் இன்றைய குழுநிலை விவாதத்தில் குகதாசன் வலியுறுத்தினார். உயர்தர பரீட்சையில் தேர்ச்சி பெற்று பல்கலைக்கு தகுதி பெற்றிருந்தும் பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காத 1 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் நிற்கதியாகியுள்ளதாக சபையில் சுட்டிக்காட்டினார். குறிப்பிட்ட தரப்பினருக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளதாக குறிப்பிட்டார். இலங்கையின் கல்வி முறை தொழிற்சந்தையுடன் இணைந்ததாக இல்லை. இதன் காரணமாக பட்டதாரிகள் தொழிற்சந்தையில் வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டார். எனவே நாட்டினுடைய பாடத்திட்டங்களை தொழிற்சந்தையுடன் இணைந்ததாக மாற்றியமைக்க வேண்டும் என குகதாசன் வலியுறுத்தினார். இலங்கையின் கிழக்கில் முஸ்லிம் தீவிரவாத குழுவின் தலைமைத்துவத்தை கல்முனையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் வழங்குவதாக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசேர தேரர் தெரிவித்துள்ளார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த அமைப்பை நடாத்தி வருபவர் மருத்துவர் என்றும் அவர் ஏற்கனவே ஒரு அரசாங்க மருத்துவமனையில் பணிபுரிகிறார் என்றும் குறித்த தேரர் தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் ஞானசேரர் மேலும் கூறுகையில், இந்த உலகம் பயனற்றது, குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்க கூடாது, புத்தகங்களை படிப்பிக்க கூடாது என்று பிரசங்கிக்கும் இந்த தீவிரவாத தலைவர் கடவுளுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்ய மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்றும் அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். தொடர்ந்தும் அவர் தலதா மாளிகையில் கண்காட்சி நடாத்தப்பட உள்ள நிலையில் இந்த தீவிரவாத குழு குழப்பங்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு குறைவு என்றும் கூறியுள்ளார். அதேவேளை ஞானசேர தேரரின் இந்த கருத்துக்கள் பல்லின மக்கள் வாழும் இந்த நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்ற நிலையில் இனங்களுக்கிடையில் விரிசலையும் ஏற்படுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் விமர்சிக்கின்றனர். 2023 டிசம்பர் 31ஆம் திகதி மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னகோனை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த மாதம் 28ஆம் திகதி பிடிஜானை பிறப்பித்திருந்தது. எனினும் பிடிஜானை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 10 நாட்கள் கடந்துள்ள போதிலும் அவர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சட்டத்தரணிகள் ஊடாக மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். தன்னை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவில் அவர் கோரியுள்ளார். கனடாவின் புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ள மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டிரம்புக்கு கடுந்தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். லிபரல் கட்சியின் தலைமை போட்டியில் இங்கிலாந்து மற்றும் கனடாவின் முன்னாள் மத்திய வங்கி தலைவர் மார்க் கார்னி வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில் கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக மார்க் கார்னி கூறுகையில், கனடா ஒருபோதும் எந்த வகையிலும் எந்த வடிவத்திலும் அமெரிக்காவின் திமிருக்கு அடிபணியாது. நாங்கள் ஒருபோதும் அமெரிக்காவின் மாகாணமாக இணைய மாட்டோம். அமெரிக்கர்கள் எங்களுக்கு மரியாதை காட்டும் வரை எனது அரசாங்கம் கட்டணங்களை குறைக்காது. ட்ரம்பை நாங்கள் வெல்ல விட மாட்டோம். இந்த மோதலில் நாங்கள் உறுதியாக இருப்போம். நாங்கள் உணர்ந்து கொண்ட பாடம் ஒன்றுதான். எங்களுக்கு ஒரு அயல் நாடு உள்ளது. இத்தனை காலம் நாங்கள் நம்பிய அந்த அயல் நாட்டை இனியும் நம்ப முடியாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருட்களை நிறுத்துவோம் என்று கனடா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.